I love the chase and the hunt, and I set the pace when I'm running. I always take what I want and I always give it one hundred. Don't need a bank, no, I'm funded.
Hi friends, this is Murthy from Sivam Trends. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற saree பார்த்தீங்க அப்படின்னா சாமுத்ரிகா வெட்டிங் பிரைடல் saree பார்க்கலாங்க. நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே மல்டிபிள்ஸ் அண்ட் யூனிஃபார்ம் மாடல் ரெடியாக இருக்குது. ஒவ்வொரு சாரியும் நம்ம கிட்ட ஹோல்சேல் ப்ரைஸ் தான் நம்ம சப்ளை கொடுத்துட்டு இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த saree உங்களுக்கு வந்து பிரித்து காமிக்கிறேங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சில்வர் ஜரிகை வந்து இந்த saree வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். லைட் பிங்க் கலர் மாதிரி உங்களுக்கு சாரீங்க. இது வந்து முந்தானி முந்தானி ஃபுல்லாக பாருங்க, ஒரு டிசைன்ஸ் ஒரு மாங்காய் டிசைன்ஸ் நம்ம ஒரு அழகாக கொடுத்துருக்கோம். சாரியோட டபுள் சைடு உங்களுக்கு ஜரிகை பார்டர் வந்துருங்க. இந்த பக்கம் ஒரு மூணு இன்ச்சு பார்டர் இருக்கு, இந்த சைடு உங்களுக்கு மூணு இன்ச்சு பார்டர் இருக்கு. இது வந்து ரன்னிங் ப்ளவுஸ் தாங்க வரும். saree என்ன கலரோ அதே கலர் தான் உங்களுக்கு ப்ளவுஸ் வரும். உடல் ஃபுல்லாகவும் உங்களுக்கு அந்த யூனிக்கான டிசைன்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு பட்டு சாரியில் என்ன டிசைன்ஸ் வருமோ அந்த டிசைன் வந்து நம்ம அப்படியே அதை கொடுத்துருக்கோங்க. சாரியோட வியூ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பாருங்க, உங்களுக்கு கிளியராக தெரியும். எல்லாமே அந்த மைன்யூட்டான டிசைன்ஸ் தாங்க எல்லாமே. இப்போ இதில் வந்து நம்மகிட்ட மல்டிபிள் கலர்ஸ் இருக்கு. ஒவ்வொரு கலராக காமிக்கிறேன் பாருங்க. ஒவ்வொரு சாரியும் உங்களுக்கு ஒவ்வொரு டிசைன்ல தாங்க வரும். சாரியோட ஹோல்சேல் பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா thousand three hundred plus shipping charge வருங்க. ஒரு சாரினாலும் நம்ம வந்து ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம். இன்டர்நேஷனல் கொரியர் நம்ம கிட்ட இருக்கு. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணி வீடியோஸ் பாருங்க. இப்போ பாருங்க, இது சேம் கலர் தான், ஆனால் டிசைன்ஸ் வந்து வேற வேற. இது வந்து ஒரு ட்ரையாங்கிள் ஷேப் டிசைன்ஸ் இருக்கு. இது வந்து ரெண்டு இலை, அதுக்கு மேலே வந்து ஒரு பூ இருக்கிற மாதிரி ஒரு டிசைன் இருக்கு. டெய்லி வாட்ஸ்அப் குரூப்ல புது புது அப்டேட்ஸ் போட்டுட்டே இருப்பாங்க. அந்த லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதை நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிட்டு வீடியோஸ் பாருங்க. இப்போ பாத்தீங்க அப்படின்னா லாவெண்டர் ஷேட்ல இருக்கிறதுல மோஸ்ட் டிமாண்டிங் கலர் அப்படின்னா லாவெண்டர் தாங்க. இப்போ லாவெண்டர்ல பாருங்க, இது வந்து ஒரு வகையான டிசைன், இந்த டிசைன் வேற. இப்போ அதுலேயே நம்ம கிட்ட லாவெண்டர்லேயே மொத்தம் மூணு வகையான டிசைன் இருக்கு. ஸோ இந்த டிசைன் நம்ம கிட்ட வேற. இந்த மாதிரி நம்ம கிட்ட ஒவ்வொரு கலர்ஸ் நம்ம கிட்ட ரெடி ஹேண்ட் ஸ்டாக் இருக்கு, மல்டிபிள்ஸ் இருக்குங்க. saree வந்து Samuthrika wedding bridal saree thousand three hundred plus shipping charge வரும். ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி இருக்கு, இன்டர்நேஷனல் கொரியர் இருக்கு. இந்த ஒயிட் கலர் சாரில நீங்க வியர் பண்ணீங்க அப்படின்னா ஒரு ஏஞ்சல் மாதிரி இருப்பீங்க நீங்க இந்த சாரியில. இதுல பாத்தீங்கன்னா மொத்தம் மூணு டிசைன் நம்ம லான்ச் பண்ணிருக்கோம். எல்லாமே ரெடி ஹேண்ட் ஸ்டாக் இருக்குங்க. இந்த இதுல சாரீஸ் வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க.